Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிருச்சு. நீட் விவகாரத்தை குறித்து ராகுல் காந்தி மிக சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார். என்னைய விட்டுருங்க, நான் பாவம் அப்படின்னு கதறி இருக்கிறார் மோடி. ஆஹ் எப்படி பாக்குறீங்க தோழர்? நீட் விவகாரம் எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒரு மனதாக அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. ஆனா நீ கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டாத மாதிரி ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து சமாளிச்சு பதில் சொல்லியிருக்கிறாரு. அதையும் நக்கல் அடிச்சு, நக்கல் இல்லை, அது ஆக்சுவலி ரொம்ப சீரியஸான கொஸ்டின். ஆஹ் அவரை தவிர எல்லார் மேலையும் பலி தூக்கி போடுறாரு அப்படின்னு ராகுல் காந்தி கேட்டிருக்கிறாரு. இதை குறிச்சு என்ன உங்க பார்வை என்ன?
இல்ல, கீழே விழுந்தாலும் மண்ணு ஒட்டலைன்னு நீங்க சொன்னீங்க. அதை தான் அவங்க கடந்த பத்து வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல முறை அவங்க அசிங்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க வந்து அதை எங்கேயும் காட்டிக்கிட்டதே கிடையாது. ஸோ இந்த நீட் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப சலிப்போடும் அயற்சியோடும் இருக்கு. காரணம் என்னன்னா, தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும், நம்ம கடந்த அது வந்த நாள் முதலாகவே நம்ம நீட் வந்து வேண்டாம்னு சொல்றோம். அதற்கு வந்து நம்ம நிறைய தரவுகளை பேசியிருக்கோம். இங்க தங்கை அனிதாவுடைய தற்கொலையிலிருந்து, ஐ மீன் கொலை இல்லை, அது த கொலை, அது தற்கொலை கிடையாது, கொலையிலிருந்து அப்புறம் இப்போ அண்மையில் ஜெகதீசன் அவங்க அவருடைய தந்தை மாணவர் ஜெகதீசன் அவருடைய தந்தை இறந்து போனது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து பேசியிருக்கோம்.
ம்
ஏ கே ராஜன் கமிட்டியோட பரிந்துரைகள் இது எல்லாமே, இந்த சட்ட போராட்டங்கள் எல்லாமே நமக்கு தெரியும்.
ம்
இப்போ பார்லிமெண்ட்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல இந்த விஷயம், இந்த டிபேட் வந்து வந்திருக்கு. இதற்கு தான் மோடி அவர்கள் தயவு செய்து விடுங்க, நடந்தது நடந்தது நடந்து போச்சு, எலெக்ஷன் டைம்ல இருந்து தான் நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தோம், எலெக்ஷன்லாம் இப்ப இல்ல, இப்ப நம்ம ஆகிறத ஆகிற வேலையை பார்ப்போம், இதை பத்தி யாரும் பேசாதீங்க, நம்ம வேலையை செய்வோம்னு கேட்டிருக்காரு. அவர் இந்த மாதிரி பேசுற ஆள் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோடி.
ம் ம் ம்
இதற்கு காரணம் அவங்களுக்கான மெஜாரிட்டி இல்ல. ஒருவேளை அவங்களுக்கு மெஜாரிட்டி இருந்ததுன்னா அவங்களுடைய அப்ரோச்சே வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்
அப்புறம் அண்மையில ராஜ்யசபாலையும் அவங்க வந்து அவங்களுடைய மெஜாரிட்டி இழந்து விட்டார்கள்.
ம் ஆமா.
உங்களுக்கு தெரியும், ராஜ்யசபா சீட் வந்து வேக்கண்ட் ஆயிட்டே வரும். அந்த வேக்கன்சியை வந்து பேக்ஃபில் பண்ணுவாங்க. அந்தந்த மாநில அரசுகள் எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் நடந்ததோ அந்த மாநில அரசுகள் வந்து எம்எல்ஏஸ் வந்து ஓட் பண்ணி ராஜ்யசபா எம்பி செலக்ட் பண்ணுவாங்க.
ம்
அப்படி ராஜ்யசபாலையும் வந்து அவர்களுடைய மெஜாரிட்டி அவங்க வந்து இழந்திருக்காங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல மோடி அவர்கள் இப்படி பேசுவதே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனால் நம்ம இந்த பேச்சு மட்டும் நமக்கு போதாது. அட் எனி காஸ்ட் ஒன்றிய அரசு இந்த விஷயத்தை வந்து உணர்ந்து கொண்டு நீதிமன்றம் குட்டு வைப்பதற்கு முன்னாடி அவர்களாகவே வந்து ஒரு நீட் எக்ஸாமுடைய ஒரு செகண்ட் தாட்ஸ் வந்து அவங்க வந்து கொண்டு வரணும்.
ம்
செகண்ட் தாட்ஸ்னா அதை ரிமூவ் பண்ணணும். அதுதான் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அட்லீஸ்ட் அது விலக்கு கேட்கும் மாநிலங்களுக்காவது விலக்கு கொடுத்து விட்டு நீங்க வந்து தேசிய தேசிய அளவுல வந்து ஒரு தேர்வை நீங்க வைக்கிறதா தான் வச்சுக்கோங்க.
ம்
ஏன்னா விலக்களிக்கும் அந்த இதுல வந்து தமிழ்நாடு வந்து நம்ம வந்து எக்ஸப்ஷன் கேட்கிறோம்.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நிச்சயமாக அவங்க அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு பிஜேபிக்கு.
ம்
அது எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம்.
பட் நம்மளுடைய கோரிக்கை வந்து அரசாங்கம் என்ன கோரிக்கை அதேதான். அண்ட் பாராளுமன்றத்துல நடக்கிற விஷயங்களை வந்து பார்த்தோம். அதுல ராகுல் காந்தி பேசுனதையும் வந்து நம்ம வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். அது அது மட்டும் அல்லாது நம்ம அகிலேஷ் யாதவும் பேசியிருக்கார். அவரும் வந்து சொல்றாரு, நீங்க இதுல ரெக்கார்ட் பிரேக் பண்ணிடுவீங்க போல, அந்த அளவுக்கு நீங்க முறைகேடுகளை பண்ணிருக்கீங்க.
ஆமா.
இப்ப பேரலா ராகுல் காந்தி பேசுனதும் அகிலேஷ் யாதவ் பேசுனதும் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு சிறப்பு அமர்வு வந்து விசாரிச்சிருக்காங்க.
பல கேள்விகள் கேட்டிருக்கிறான்.
அவங்க கேட்டாங்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கிட்ட, எதற்காக நீங்க அந்த கிரேஸ் மார்க் கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
இல்ல நாங்க ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து மாத்தி கொடுத்துட்டோம், இங்கிலீஷ் பதிலாக ஹிந்தியில கொடுத்துட்டோம், ஹிந்தி பதிலாக இங்கிலீஷ் கொடுத்துட்டோம் அப்படின்னு முன்னுக்கு பின்னா சொன்ன உடனே எத்தனை சென்டர்ஸ்ல நீங்க அப்படி மாத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அதுக்கான தரவுகள் அவங்க கிட்ட இருக்கு, ஆனா அவங்க தர மறுக்கிறாங்க. அதெல்லாம் இல்ல, நீங்க இன்னைக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த சென்டர்ஸ்ல மட்டும்தான் நீங்க வந்து மதிப்பெண்களை கொடுத்தீங்களா, இல்ல வேற வேற சென்டர்ஸ்ல வந்து மதிப்பெண் கொடுத்தீங்களா?
ம்.
இதெல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு அதுல ஒரு விஷயத்த வந்து காலையிலேயே அவங்க வந்து ஊர்ஜிதப்படுத்துறாங்க. என்னன்னா, மாணவர்களுக்கு டைம் டைம் லேப்ஸ்னால வந்து நீங்க மதிப்பெண் அளிச்சேன்னு சொல்றதை எங்களால் இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த மாணவர்கள் மூணு மணி நேரம் டெஸ்ட் எழுதியிருக்காங்க.
ம்.
கிரேஸ் அப்ப எதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தீங்க? மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதுன, அதாவது எக்ஸ்டெண்டட் டைம், ஒன்பதரைக்கு ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய பரீட்சைக்கு ஒன்பதரைக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
பன்னெண்டரை வரைக்கும் நீங்க எழுத விட்டுருக்கீங்க. அப்ப மூணு மணி நேரம் அவன் முழுமையா எழுதியிருக்கான்.
ம்.
அப்புறம் எதற்கு இந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ்? இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு தெரியணும். நீ அதனாலதான் நீங்க முதல்ல எந்தெந்த சென்டர்ல வந்து லீக் ஆச்சு, எந்தெந்த சென்டர்ல ஐ மீன் எந்தெந்த சென்டர்ல வந்து கொஸ்டின் பேப்பர் நீங்க தவறுதலா கொடுத்தீங்க, அந்த சென்டர் நேம கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
அது இன்னைக்கு இன்னைக்கு ஈஓடிக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆபீஸ்ல, சுப்ரீம் கோர்ட் அலுவலகத்துல இதை கொடுக்கணும்.
ஆமா.
அது மட்டுமல்லாது உச்சநீதிமன்றம் இன்னும் பல கேள்விகளை வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கிட்ட கேட்கறாங்க. அது அதற்கான புள்ளி விவரங்கள் எல்லாமே இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள கொடுக்கணும். அதாவது எந்தெந்த சென்டர்ல லீக் ஆச்சுங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. ஹசாரிபாக், பீகாரை சார்ந்த ஹசாரிபாக், அப்புறம் இன்னொரு இன்னொரு இடம், இந்த ரெண்டு இடத்துலதான் வந்து ஆன்சர் பேப்பர் வந்து அப்படியே கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு இது சொல்றாங்க. இப்ப இதை ஒட்டி தான் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு, கொஞ்சம் பணம் இருந்தா போதும்,
ம்.
இந்தியாவில வந்து எந்த ஒரு எக்ஸாமையும் விலை கொடுத்து வாங்கிடலான்னு மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்துல பதிவு பண்றாரு. இதையும் வந்து அதாவது இன்னைக்கு பாருங்க, நீட் சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்திலயும் ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு, பாராளுமன்றத்திலயும் ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு.
<coughs> நாடாளுமன்றத்தில்.
ஸோ இது ரொம்ப நம்ம ரொம்ப கீனா பார்க்கணும். அதே போல பட்ஜெட் கூட்டத்தொடர அதோட முக்கியமான நிகழ்வுகளை வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த நீட்டை வந்து பேசுறது வந்து வரவேற்கிறோம். Because அந்த அட்டென்ஷன் சீக்கிங் அது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய வேலையை செய்யறாரு.
ம்.
அண்ட் ஆல்சோ மற்ற உறுப்பினர்களும் நம்ம திமுகவை சார்ந்த எம்பி கலாநிதி
கலாநிதி வீராசாமி.
அவரு அவரு அவரும் வந்து அதான் ஆற்காடு வீராசாமியோட மகன் கலாநிதின்னு தான் நமக்கு சொல்லி பழக்கம். அவருடைய மகன் அவரு கேள்வி ஆ அதான் right right correct Kalanidhi Veerasamy right.
கலாநிதி மாறன் வேற இருக்காரு இல்லையா, அதனால confuse.
அவருடைய பேச்சை நம்ம பார்த்தோம். அவர் வந்து கேட்கிறாரு, எங்க பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த டிபேட் நடக்கும்போது அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு.
ம்.
கொஞ்ச நேரம் இருக்காரு, அப்புறம் எல்லாம் கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது அந்த நேரம் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஸோ இது எல்லாமே நம்மளால நீ பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ரொக்ரஸிவான டே. ஆனா மோடி அவர்கள்கிட்ட வழக்கம் போல பதில் இல்லை. நம்மளுடைய கல்வி அமைச்சர் அவர் அவர் தர்மேந்திர பிரதானா அவரு எப்ப போல மழுப்பலான இது சொல்றாரு.
ம்.
இது வந்து ஆனா இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தோழர், இந்த ஏழு வருஷத்துல எழுபது முறை லீக் ஆயிருக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் கவர்மெண்ட் எக்ஸாம்.
ஆ, அததான் அவர் மறுத்திருக்கிறார். தர்மேந்திர பிரதான் அப்படிலாம் இல்ல, நீங்க அபாண்டமா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு மறுத்திருக்கிறாரு.
அவருக்கு எழுநூறு முறை லீக் ஆனா கூட அவங்க மறுப்பு தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க தோழர்.
அதே
அவங்க
இன்னொன்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு சில இடத்துல நடந்த தவறை வந்து நீங்க இவ்வளவு பெருசா பேசுறது ஏன், அதெல்லாம் அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதே நேரத்துலதான் உச்சநீதிமன்றத்துல சந்திரசூட் அவர்களும் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இது சமூக வலைதளங்கள் மூலமாக, குறிப்பா டெலிகிராம் போன்ற செயலி மூலமாக அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நொடி பொழுதுல அது எவ்வளவு வேகமா பரவுன்றது நமக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இதை எப்படி நம்ம கணக்குல எடுத்துக்க முடியுன்ற ஒரு கேள்வியையும் கேட்டாங்க.
இந்தியா முழுக்க பரவி இருக்குன்னு தான் அவர் சொல்றாரு. இது இந்தியா முழுக்க பரவி இருக்கா, ஏதோ ஒரு சில மாநிலங்களை மட்டும் இது பரவல.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியாவோட இம்பாக்ட் அது போல. நீங்க வந்து ஒரு நாள் முன்ன, அதாவது ஒரு நாள் முன்னாடியே லீக் ஆயிருக்கணும்.
ம்.
ஏன்னா அது எப்படி அசஸ் பண்றாங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து கீ ஆன்சரையும் கீ ஆன்சர் ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பா முன்னாடியே லீக் ஆயிருக்கணும்.
ம்.
அப்ப அந்த கீ ஆன்சர் யார் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா?
ம்.
அப்புறம் அதே போல எந்தெந்த சென்டர்ஸ்ல அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சென்டர்ஸ், ஒரு குறிப்பிட்ட நாலு சென்டர்ஸ் மட்டும்தான் அதிக மதிப்பெண் அங்க இருக்கிறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நீட் டாக்டரா வந்து குவாலிஃபை ஆகுறாங்க.
ம். ம். ம்.
சோ அப்போ கிளியர் கட்டா அந்த நாலு இடங்கள்ல ஏதோ ஒண்ணு நடக்குது, விசித்திரமான ஒரு விஷயம் அங்க நடக்குது.
ம்.
அதே போல இந்த கீ ஆன்சர்ஸ் எல்லாம் யார் ரெடி பண்ணி கொடுத்தான்னா முன்னாள் முன்னாள் மருத்துவ மாணவர்கள். அவங்க இப்போ வந்து மருத்துவத்துறையில வந்து டாக்டர்ஸா இருக்காங்க.
ம்.
அவங்களும் இந்த இந்த சேனல் மூலமா டாக்டர் ஆனவங்க. அவங்க வந்து மேலும் பணம் சம்பாதிப்பதற்காக கீ ஆன்சர்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க ஒரு நாள் முன்னாடி.
ம்.
இப்ப வந்து பத்தாம் தேதி தேர்வுன்னா ஒன்பதாம் தேதியே அவங்களுக்கு வந்து அந்த கேள்வித்தாள் வந்து லீக் செய்யப்படுகிறது.
ம்.
அந்த கேள்வித்தாளுக்கு வினா விடை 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 இதை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து கீ ஆன்சர்ஸ் எழுதி கொடுக்குறாங்க. மாணவர்கள் வந்து அதை பார்த்து அதை போயிட்டு அவங்க அந்த எக்ஸாமுக்கு வந்து போய் எழுதுறாங்க.
இப்ப நேற்றைய தினத்துல பாத்தீங்கன்னா பெயர்கள் குறிப்பிடாம நீ-, நீட் தேர்வினுடைய இதை வெளியிட்டாங்க இல்லையா, ரிசல்ட் வெளியிட்டு இருந்தாங்க.
அதை வச்சுதான் இந்த அதை வச்சுதான் இவ்வளவு விஷயங்கள் வெளியே வந்திருக்கு.
ம். இப்ப அதுல பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரே இன்ஸ்டிடியூட்ல ரெண்டாயிரம் பேர் வந்து அறுநூறுக்கு மேல எடுத்திருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற கேள்விகளும் வெளிச்சத்துக்கு வருது.
பீகார்ல, ஜார்க்கண்ட்ல நீங்க பாருங்களேன், இது எல்லாமே இந்த மாநிலத்துல வந்து கல் இந்த மாநிலத்துல இருக்கிற மாணவர்களுடைய அவங்களுடைய அகாடமிக்ஸ நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்களால வந்து கூட பண்ண முடியல பிளஸ் டூல.
பெரும்பாலும் ம் ஆமா, டுவெல்த்து குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு மாணவி ஆ குஜராத்ல ஒரு மாணவி டுவெல்த்ல ஃபெயிலு.
அகாடமிக்ஸ்ங்கிறது ஒரு அது ஒரு லாங் டெர்ம் இதுதானே தோழர்.
அதுல கெமிஸ்ட்ரியிலே இதுலயே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப மைனஸ் மார்க் அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க எப்படி நீட் தேர்வுல செவன் ஹண்ட்ரட் பிளஸ் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நேற்று சமூக செய்தித்தாள்கள்ல பெரிய விஷயமா வந்துச்சு.
ஆமா, நிறைய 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 கேள்விகளை வந்து ஓபன் பண்ணிருக்கு அந்த நேத்து அவங்க வெளியிட்ட ரிசல்ட்.
குஜராத்னாலே இப்படிதானா?
இந்த ரிசல்ட் கூட அவன் வெளியிடாம இருக்கத்தான் எவ்வளவோ ஆர்குமெண்ட்ஸ் போச்சு.
ம்
ஆனா உச்ச நீதிமன்றம் கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க, இந்த இதெல்லாம் வேணாம், பேர்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு நீ மார்க்கை மட்டும் ரிலீஸ் பண்ணு, நான் வந்து மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதை வச்சு நான் பாத்துக்கிறேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவன் எந்த சென்டருங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எடுத்து பார்த்துட்டு இப்போ அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள் இந்த நீட் எக்ஸாம் பொறுத்தவரை.
ம்
நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நிறைய டெட்லைன்ஸ் வச்சிருக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம்.
ம்
அவங்க ஒரு செட் ஆஃப் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, செட் ஆஃப் விஷயங்களை வந்து இன்னைக்கு எதிர்பார்க்கறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ள வேணும்னு சொல்லிட்டு இது வந்தா இன்னும் அடுத்த கட்ட அவங்களுடைய ஒப்பீனியன், டிசிஷன் மேக்கிங் இதெல்லாமே வந்து வருவதற்கான சாத்தியங்கள் அதிகம்.
கண்டிப்பா தோழர். இப்போ எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை அதுல ஒருத்த பாத்தீங்கன்னா இவர் பதவி விலகணும், அதாவது கல்வி அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல கன்வர் யாத்திரைக்கு வலுக்கக்கூடிய கண்டனங்கள். கன்வர் யாத்திரை அந்த அந்த போகக்கூடிய இடங்கள்ல முஸ்லிம் ஹோட்டல் உரிமையாளர்கள் வந்து தங்களுடைய பெயரை வந்து வெளியில பப்ளிக் பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறார். ஒரு உத்தரவு வந்திருக்கு. அதற்கு பல்வேறு விஷயங்கள் சொல்றாங்க. யோகி ஆதித்யநாத் ஒரு ஸ்ட்ராங் ஹிந்துத்துவா எடுக்கிறாரு. ஏன்னா அவர் மேல உள்ள அந்த தோல்வி இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு. இன்னொன்னு ஆர்எஸ்எஸ்க்கு தன்னை விசுவாசியா காட்டிக்கிறாரு மோடி வந்து பாத்தீங்களா, அவர் வந்து டைல்யூட் ஆயிட்டாரு, நான் ஆகல அப்படிங்கிறதுக்காக காட்டுற மாதிரி ஒண்ணுன்றாரு. இப்போ அது வந்து கூட்டணி கட்சிகள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குது. சிராக் பாஸ்வான் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. சந்திரபாபு நாயுடு சைட்ல தரப்பு அவங்க கட்சிக்காரங்களும் இது சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த நீட் விவகாரத்திலையும் கூட்டணி கட்சிகள் என்ன மாதிரி பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்க போகிறது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே உருவாகி இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா அவர்களுடைய அரசியல் எதிர்காலமும் இருக்கும் இல்லையா அதுல. அந்த கோணத்தை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா ஆக்சுவலா நீட் எக்ஸாம்னு வரும்போது நீங்க கூட்டணி அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, பார்க்க மாட்டார்கள் என்பதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது இந்த நாட்டிற்கான தேர்வு, மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான ஒரு தேர்வு. இதுல நீங்க பிஜேபி கோச்சுக்கும், பிஜேபி வந்து ம- மனசு கோணிடக்கூடாது அப்படின்லாம் வந்து முடிவெடுக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு, நான் வந்து ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டு வரேன், சந்திரபாபு நாயுடு என்னெல்லாம் சொல்ல போறாரு. ஏன்னா is a strong strong statesman தோழர். அவர் வந்து மாநிலங்களுக்கு வந்து அந்த வலிமை வேண்டும் என்பதுல வந்து அவர் ரொம்ப உறுதியான ஒரு நபர்.
ம்
சோ நீட்டுங்கிறது என்ன, மாநில மருத்துவ கட்டமைப்பை வந்து அது காலி செய்துவிடும்.
ம் ம்.
அதுக்கு பதிலாக என்ன பண்ணோம், இந்த குஜராத்ல இருந்தோ, ராஜஸ்தான்ல இருந்தோ, ஹரியானால இருந்தோ, பஞ்சாப்ல இருந்தோ மாற்று மொழி பேசும் நபர்களை வந்து கொண்டு வந்து நம்ம இடத்துல வந்து மருத்துவர்களாக அமர்த்துவதுதான் இந்த நீட்டோடைய ஒரு விஷயம். அதுலயும் வந்து யார் வரான்னு பாத்தீங்கன்னா, ஏழை எளிய பிள்ளை வரான்னா கிடையாது, பணம் இருக்கிறவன் வரான்.
ம்.
யாருக்கெல்லாம் வந்து பணம் இது கோச்சிங் கிளாஸ் எல்லாம் போய் வர முடியுமோ.
ம்.
சோ இந்த விஷயத்த கூட்டணி கட்சிகள் எப்படி அணுகுறாங்கன்றத சரி, நம்மளோட ஐயப்பாடு, நம்மளுடைய எண்ணம் வந்து ஒன்று, அது வேண்டாம்னு. ஆனா கூட்டணி கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க.
ம்.
ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல இவ்வளோ லீக்கு, இவ்வளோ இதுல முறைகேடு நடந்தது பின்னாடியும் அவங்க அமைதியா இருப்பதுதான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு சில செகண்டரி லீடர்ஸ் மட்டும் தான் தோழர் பேசுறாங்க. அந்த கட்சியோட தலைமை வந்து எதுவும் பேசுறது இல்ல. அதுல இருக்கிற ஒரு செகண்டரி கொஞ்சம் விஷயம், கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபார்வர்டா திங்க் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும்தான் பேசிட்டு வராங்க.
ம்.
சந்திரபாபு நாயுடு நீங்க பாருங்க, ஓப்பனா இது வரைக்கும் எதுவுமே சொல்லல, நீட்டை பத்தி எதுவுமே சொல்லல.
ம். ம்.
இந்த வாய்மூ மௌனியா இருக்காரு.
ம்.
அந்த நிதிஷ்குமார் பார்த்தா அவருக்கு மிகப்பெரிய ஒரு இறங்கு முகம். ஏன்னா பீகார்ல தான் அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது, பீகார்ல தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா போன வாரம் பாலங்கள் எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுது. அதெல்லாமே அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு கெட்ட பேரு.
ஆமா.
சோ இதெல்லாமே கோயின்சிடென்ஸா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இவங்க பேசிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் சில விஷயங்கள் நடக்கிற மாதிரியே தான் எனக்கும் தோணுது.
ம்.
But let wait and see. கூட்டணி கட்சிகள் வாய் திறக்க வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. ஆனா இன்னுமே திறக்காம இருப்பதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா தோழர். இப்போ ராகுல் காந்தி லீடர் ஆஃப் அப்போசிஷன்னா இது இரண்டாவது கூட்டத்தொடர்னே சொல்லலாம். ஆக்சுவலி அதோட எக்ஸ்டென்ஷன் தான் பட்ஜெட் கூட்டத்தொடர்ல. இப்போ அவருடைய கேள்விகள், ஏன்னா லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படிங்கிறப்ப அவருக்கான நேரங்கள்ன்றது நாடாளுமன்றத்தில் அதிகமாக சட்டத்திலே இருக்கு. அவர் அதிகமாக கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லலாம் அப்படின்னு. இந்த நீட் விவகாரத்தை தொடர்ந்து தொடர்ந்து அவர் கையில் எடுத்துட்டு வராரு. அவர் தமிழ்நாடுடைய குரலுக்கும் செவி சாய்க்கணும் அப்படிங்கிறதையும் ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு வராரு. போன வருஷம்லாம் ஒரு பெரிய ஸ்பீச், நீட் தேர்வு வேண்டாம், தமிழ்நாடு கேட்டுச்சுன்னா அதை கொடுங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அவருடைய வை-, அவர் வைக்கக்கூடிய இந்த வாதங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ராகுல் காந்தியினுடைய பேச்சு, அவர் சொல்லக்கூடிய விதங்கள்லாம் வித்தியா-, கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அவருடைய அந்த நீட் குறிச்ச விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் சரியா சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு தோழர். நீட் வந்து நீட் இருக்கணும்னா இருக்கட்டும், எந்த மாநிலங்களுக்கு வேண்டாம்னா அது வேண்டான்னு நீங்க விலக்கு கொடுங்க. அதே போல இது முறைகேடு நடக்காம பாத்துக்கோங்க. பணம் படைத்தவர்கள் கைக்கு அவர்களுக்கு மட்டும்தான் நீட் சாத்தியம் அப்படிங்கிற அந்த அணுகுமுறையும் தவறு. அப்படி இது ஆகிவிடக் கூடாது என்பதுல அவரு தெளிவா இருக்காரு, தெளிவா பேசுறாரு.
ம்.
அதனால is on the right direction தோழர். அவருக்கு நம்ம வந்து ஆக்சுவலா அவர் தான் நமக்கு வழிகாட்டி. இதுக்கு மேல அவரு அவருடைய மிஷனை வந்து நம்ம கண்டிப்பா நம்ம வரவேற்கிறோம், என்டார்ஸ் பண்றோம்.
ம்.
அதற்கு மேல I don't have a thought about ராகுல் காந்தியோட.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.